மனிதனை கெட்ட பழக்கங்கள் ஆட்டி வைக்க காரணம் ராகு கேதுவுடைய குணங்கள் தான். அதனால் நாம் என்ன செய்யணும்? துர்க்கையை தேடி தேடி போய் வணங்கணும். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை போய் வணங்கினா நல்லது. ரம்யா விஜய், உங்ககிட்ட வீட்டுக்கிட்ட மாடு எதுவும் இருக்குதா? காலையில் நீங்கள் என்ன ஆகாரம் செய்கிறீங்களோ அதை கொண்டு பசுமாட்டுக்கு கொடுங்க. அது வாயில் கொடுத்துட்டாலே போதும். ஒரு தோசையோ ஒரு இட்லியோ கொண்டு கொடுத்தீங்கன்னாலும் உங்கள் வறுமை தீரும், கஷ்டம் தீரும். ஐயோ, பக்கத்தில் பசுமாடு இருக்கான்னு பாருங்கள். ஒரு இட்லி ஒரு தோசை கொண்டு கொடுத்தீங்கன்னா நல்லது. அவர் தூங்குற நேரம் நீங்கள் இந்த அம்மன் கோயில் குங்குமம் இருக்குல்ல, அதில் நான் வச்சுருக்கேன்ல, அந்த மாதிரி நீளமாக வச்சு விட்ருங்க. அந்த அம்மாவே அவருக்கு புத்தி கொடுப்பா. தன்னை போல் திருந்திடுவார். முடிஞ்ச நேரம்லாம் ராம் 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 சொல்லிக்கிட்டே இருங்க. சிங் வங் நமச்சிவாய சொன்னால் கடன் தீரும். எழுதி வேணால் வச்சுக்கோங்க. சி இங் வ இங் நமச்சிவாய, சிங் வங் நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருங்க. அவரும் திருந்திடுவார், கடனும் தீந்துரும். நீங்கள் பெரிய பாட்டெல்லாம் சொல்ல முடியாட்டாலும் ராம் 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 விளக்கு முன்னால் உட்காந்து கை கூப்பி சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் நல்லது வந்துடும். ராமர் காப்பாற்றுவார்.
கோதண்டராமர் படம் உங்களுக்கு கிடைக்கும்னா அந்த கோதண்டராமர் படத்தை பூஜை செல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. இந்த கூகுள்லையே சுந்தரகாண்டம் சுருக்கமாகன்னு இருக்கும். அதை நீங்கள் எடுத்து சேவ் பண்ணி வச்சு தினமும் வாசிங்க. சுவாமி முன்னால் உட்காந்து உங்கள் கஷ்டம் தீந்துடும். குழந்தை எத்தனை வயசு? வேலைக்கு போக முடியுமா? இந்த சளியினால் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா இந்த தூதுவளை லேகியம்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லை நீங்கள் தூதுவளை செடி பார்த்தீங்கன்னா கொடியாக தான் இருக்கும், அது முள் முள்ளாக இருக்கும், வயலட்டு கலரில் பூ பூக்கும். அந்த இலையை கத்திரி வச்சு கட் பண்ணி எடுக்கணும். ஒரு இவ்வளவு இலை பறித்து வடைச்சட்டியில் வாணலியில் வதக்கிட்டு உப்பு புளி, புளிக்கு பதிலாக தக்காளி வைக்கலாம். 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பூண்டு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் வறுத்து சட்னி செய்து சாப்பிட்டிங்கன்னா சளி தொந்தரவே வராது. கொஞ்சம் தூதுவளையை வந்து கசக்க தான் செய்யும். அதுக்கு தான் இந்த மிளகா, தக்காளி இதெல்லாம். ஒரு இவ்வளவு கீரைக்கு 3 சிவப்பு மிளகா போதும். அந்த மாதிரி தூதுவளை சட்னி செய்து சாப்பிட்டிங்கன்னா சளி காணாமலே போகும்.